சுவாமிக்கு யானை மட்டும் கிடையாது. வீதியில யானைகள் வராது. எவ்வளவோ கொடுத்தவர்கள்லாம் கூட யானையை கொடுக்கல. மராட்டிய மன்னர்கள் காலத்து ஓவியத்துல கூட அந்த வீதி புறப்பாட்டுல யானையை காண்பிக்கல. ஏன்னா சிம்மாசனம், சுவாமி உட்கார்ந்திருக்க சிம்மாசனத்துக்கு பிரதிஷ்டை உண்டு. மற்ற கோயில் மாதிரி ஒரு சிம்மாசனம் பண்ணினோம்னா அதுல சும்மா அப்படி ஒரு புரோக்ஷணம் பண்ணி சுவாமி எழுந்தருள பண்றது இல்லை. 4 தூண்களும் 4 வேதங்கள், அத்தனை தத்துவங்களும் அங்கே திரைகளாக இருக்கின்றன. ஒவ்வொன்றையும் பிரதிஷ்டை செய்துதான் சுவாமி எழுந்தருள பண்ணுவாங்க. இப்போ 14 புவனங்களையும் சிம்மாசனமாக்கி மேலே இருக்கார். அதனாலே அங்கே இருக்கக்கூடிய அந்த சிம்மங்களுக்கு பிரதிஷ்டை உண்டு. 8 திக்குக்கும் இருக்கக்கூடிய சிம்மங்களை பிரதிஷ்டிப்பார்கள். அதுக்கு உயிரோட்டம் உண்டு. சிம்மத்தின் முன்பாக யானை நிற்காது. அதனாலே திருவாரூரிலே யானையை கொண்டு வருவதில்லை. 2 முறை முயற்சி செய்தும் யானை பட்டு போனதுதான். அதனாலே அதை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது பெரிய வித்வான்கள்லாமும் சிலர் சொல்லி கேட்டதுண்டு. அப்படி இவருடைய சிம்ஹாசனம் ரத்தின சிம்ஹாசனத்திலே அமர்ந்திருப்பார். இவருக்கு புஷ்பம் சமர்ப்பிக்கும் போது தோள், அது 1000 மேருமலையினாலும் ரொம்ப மிருதுவானவர் இல்லையா மகாராஜா, அதனால கணங்கணமா பெரிய மாலையெல்லாம் போட்டுட மாட்டாங்க. இவருக்குன்னு ஏற்பட்ட மாலைகள் மட்டும்தான் புஷ்பாஞ்சலி என்ற நாமத்திலே சேர்க்கப்படும். அடுத்தது புஷ்ப விருஷ்டி. இவர் புறப்பட்டு வந்துட்டார்னா தேவர்கள் எல்லோரும் பூக்களாலே அர்ச்சிப்பார்கள், மேல அப்படியே கொட்டுவாங்க. இன்னைக்கும் திருவாரூரில் மட்டும்தான் நீங்கள் சுவாமி அர்ச்சனை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தியாகராஜா புறப்பாடு அன்னைக்கு அங்கே போங்க. இவருக்குன்னு இருக்கக்கூடிய வாசனை புஷ்பங்கள் ரோஜா, முல்லை, ஜாதி, மல்லி, தவனம், மரு, செண்பகம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனோரஞ்சிதம் சில புஷ்பங்கள் மட்டும்தான். தாமரையெல்லாம் சேர்க்கறது இல்லை. ஏன்னா வாசனை இல்லைன்னா அந்த புஷ்பம் சுவாமி கிட்ட வர முடியாது. இவருக்குன்னு ஏற்பட்ட அந்த புஷ்பங்களை நீங்கள் எடுத்து செல்லலாம். அஜபா தாண்டவமாடி எங்கள் சுவாமி வெளியில வரும்போது உங்கள் மன நிறைய அவர் மேலே புஷ்பங்களை வாரி இறைக்கலாம். வேற எந்த கோயில்லையும் சுவாமிக்கு நாம் அர்ச்சனை பண்ணி பார்க்கவே முடியாது. இந்த தலத்திலே செய்யலாம். ஏன்னா திருவாரூருக்குள்ள வந்துட்டா அத்தனை அடியார்களும் சிவகணங்கள்னு கணக்கு. அவர்கள் மனுஷர்கள்ங்கிற நிலையை தாண்டி சிவகணங்களாகவே பார்க்கப்படுவதனாலே தோஷம் இல்லைன்னு சொல்லி அவர்களுக்கு இந்த விதிவிலக்கு. புஷ்பவிருட்டி செய்வார்கள். இவர் இன்று புறப்பட்டுட்டார்னா இவருக்குன்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கவரி, வெண்கவரி வீசப்படும். இவருக்கு முன்பாக 2 கோல் மாதிரி இருக்கு இல்லையா அந்த படத்துல, 2 கட்கங்கள், வாழ், ஞான வாழ், வீரவாள்னு சொல்லப்படும் 2 கட்கங்களோட சிம்மாசனம் ராஜாதி இல்லையா, மகாராஜாவாச்சு, அதனால 2 வாழ் வைத்திருப்பார். இவருக்குன்னு உடுத்திக்கொள்ள தனியாக நெய்யப்படும் ஒரு பரிவட்டம். அதனுடைய கரையிலே நீலம் சிவப்புன்னு மாறி மாறி போட்டு இருக்கும். அந்த நீலம் சிவப்பெல்லாம் ஒரு ஒரு தத்துவத்தை குறித்து வருவது. 96 வகை தத்துவங்களுக்கும் மேம்பட்டவர்னு காண்பிக்க அதையே அம்பரமாக சுத்தி இருப்பார், அதையே தனக்கு வஸ்திரமாக தரித்திருப்பார். அதனால இவருக்குன்னு தனியே நெய்யப்படும், அது மற்றைய பட்டு மாதிரி இருக்கார். அதற்கு தியாக பரிவட்டம்னு பேரு. குசுமப்பட்டு இவர் யோகத்துல இருக்கிறதுனாலே மார்கழி காலத்துல தட்சிணாயனம் தொடங்கி உங்களுக்கு கன்னி மாசம் புரட்டாசி மாசத்துக்கெல்லாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு மாந்தோலை மார்பிலே வைத்து கட்டுவார்கள். அந்த உஷ்ணம், அந்த வெப்பநிலை மாறக்கூடாதுன்னு. அதுபோல வெயில் காலத்திலே ரொம்ப மெலிசாக நெய்யப்பட்ட பருத்தி துணியில குங்குமப்பூ சேர்த்து சாத்துவார்கள். இப்போ யோக தசையிலே ஈடுபட்டிருப்பவர்கள் அவர்கள் அணிந்து கொள்ளும் உடை, உணவு இதெல்லாம் இருக்க வேண்டிய கட்டுப்பாட்டை யோகமூர்த்தியாக சுவாமி காண்பிக்கிறார்.
இவருக்குன்னு ஏற்பட்ட திலகம் கிருஷ்ணகந்தம், அதற்குன்னு ஒரு கிராமமே கொடுக்கப்பட்டிருக்கு. 22 விசேஷமான திரவியங்கள், அந்த வரிசையை கூட இன்னும் வெளியில விடலை, அது இன்னும் ரகசியமா இருக்கு. அதை அந்தந்த அளவிலே பெற்று வருவார்கள். அதை தயாரிக்கிறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு குடும்பம், ஒரு நிபந்தம் இருக்கு. அவங்க அதை சில நாட்கள் சேர்ந்து காய்ச்சி அதிலிருந்து அந்த கந்தத்தை எடுப்பார்கள். அதில் அதுக்கப்புறம் ஜவ்வாது பச்சைக்கற்பூரம் எல்லாம் சேர்க்கப்பட்டு வாசனையான ஒரு கருப்பு தைலம் மாதிரி செய்யப்படும். அதற்கு கிருஷ்ணகந்தம்னு பேரு. உற்சவ காலத்திலே மட்டும்தான் அதை செய்து ஒரு வருஷத்திற்கு அதை வைத்துக் கொள்வார்கள். வசந்த உற்சவத்தில் சுவாமி அந்த கிருஷ்ணகந்தம் சாற்றிக்கொண்டு சாயரட்சை கண்டருள்வது என்பது ஒரு தனி சிறப்பு. பொட்டு கூட தனி சிறப்பு இவருக்கு மட்டும்தான் உலகத்திலேயே. நறுந்திலகம், நித்தியபடியில சந்தனம் பச்சைக்கற்பூரம் குங்குமப்பூ சேர்த்து கழுத்துல காது மடல்ல எல்லாம் சேர்க்கப்படும். அதற்கு நறுந்திலகம் என்ற ஒரு பேர். ஆழி வளை கையான், சுவாமியினுடைய அந்த திருவடிக்கு கைக்கெல்லாம் விசேஷ காலத்திலே சாற்றப்படும் வளையல்கள். தலை சீரா, இவருக்கு கிரீடம் வைத்து யாருமே பார்க்க முடியாது. நித்தியபடியிலுமே கிரீடம் வைக்கிற வழக்கம் இல்லை. 5 வட்ட வட்டமா மாலைகளை கட்டுவார்கள். அதற்கு தலைச்சீரான்னு பேரு. ஒண்ணு மேல ஒண்ணா அடுக்கிப்பார். இவருக்கு வைத்து கட்டுவதும் வழக்கம் இல்லை. மற்ற கோயிலெல்லாம் ஆபரணம் சாத்திட்டு அந்த ஆபரணம் விழுந்துருமோன்னு பயந்து கட்டுவாங்க. இங்கே சுவாமி மேல அவ்வளோ பெரிய கயிறை போட்டு கட்டினா அவருக்கு நோகுமேன்னு ஆபரணம் தொலைஞ்சாலும் பரவாயில்லன்னு சும்மா சாத்தி வைப்பாங்க. அதனால அப்படியே சாத்தி இருக்கும், அவ்வளவுதான். அது இவருக்குன்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தலை அலங்காரமான மாலை, சிரமாலைன்னு சொல்லப்படுவது. தலையிலே அணிந்து கொள்ளும் மாலை சிரமாலை. சிரமாலைங்கிறது பிரம்ம கபால மாலை. சாதாரணமா ஒரு ஒரு பிரம்மனுடைய அந்த கபாலத்தை கையில ஏந்திருப்பார் சுவாமி, இல்ல தலையில வச்சிருப்பார். திருவாரூர்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாலையா போட்டிருப்பார். ஒவ்வொன்றுத்துலயும் 3 3 4 4 தலை கொத்து கொத்தா தொங்கும். அடியன் சந்தேகப்பட்டு கேட்டேன் அவர் நயினார்கிட்ட ஒரு வாட்டி அந்த ஆபரணங்கள் எல்லாம் பார்த்தபோது, இத்தனை கபாலங்களை வச்சு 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 கட்டணுமா ஏன்னு கேட்டா, ஒரு ஒரு யுகத்திற்கும் ஒரு பிரம்மன் வந்தான், ஒருத்தொருத்தனுடைய பிரம்மனுடைய தலையையும் சுவாமி கிள்ளினார். இவர் எத்தனையோ யுகத்துக்கு முன்னாடி வந்தவர், அத்தனை யுகத்து கபாலமும் இங்கே மட்டும்தான் இருக்கு, அதனால கோத்து கோத்து கட்டின்னு இருக்காருன்னு. அப்படி சாத்தி கொள்ளப்படும் பிரம்மசிரமாலை. செவ்வந்தி தோடு, நாள்தோறும் செவ்வந்தி மலர்களால் செய்யப்படும் அந்த தோடு. தலையில 2 பக்கம் 2 பிறை மாதிரி வைத்திருப்பார். அதுல ஒன்னு சந்திர பிறை, மற்றொன்று கங்கை நதி. திருப்பணி, இவருக்குன்னு ஏற்பட்டிருக்கும் அந்த வாசனை மலர்களை அந்த நந்தவனத்திலிருந்து பறித்து வந்து மாலையாக ஒரு 3 மாலை அந்த தோளுக்கு 2 பக்கமும் சாத்துவது. இது போக கழுத்திலிருந்து திருவடி மறைய மலர்களாலே அப்படியே கொட்டி அலங்காரம் பண்ணுவாங்க. படிக்கட்டு மாதிரி வண்ண வண்ணமா அந்த மலர்களை சேர்த்து மேலே சாத்தி வைப்பார்கள். அதற்கு திருப்பணி சாத்துதல் என்று பேர். அந்திக்காப்பு, சாயரட்சை பூஜை. 6 காலமும் பூஜை நடந்தாலும் தியாகராஜாக்குன்னு ஏற்பட்ட பூஜை அந்திக்காப்பு தான். அப்பதான் விசேஷ அலங்காரம், விசேஷ நைவேத்தியம்னு களைகட்டும் அந்த சன்னதி. திருச்சாலகம், சுவாமி சிம்மாசனத்துல அமர்ந்திருக்க அந்த அறைக்கு 2 பக்கமும் செவத்தில் இருக்கக்கூடிய ஜன்னல், கருங்கல்லாலே வெட்டி ஜன்னல் மாதிரி செய்திருப்பார்கள். 2 ஜன்னலுக்கு பக்கத்துலையும் 2 மேடைகள் இருக்கும். காரணம், சுவாமி சாயரக்ஷ பூஜை நடக்கும்போது மகாராஜா இல்லையா, அதனால அவருக்கு ஒரு காதுக்கு வீணாகானமும் இடது காதிற்கு வேணுகானமும் கேட்டுக்கொண்டே இந்த சாயரட்ச பூஜையை அன்வைப்பார். ஒரு மேடை போட்டு ஒருத்தர் நிற்கிற அளவில் ஒரு மேடையோடு இன்றும் இருக்கிறது. தேவரடியார்கள் நின்று கொண்ட நிலையிலே வீணை வாசிப்பதும் புல்லாங்குழல் ஊதுவதுமாக, நான் சுவாமிக்கு பக்கத்தில் போய் பண்ணிட்டா எச்சில் தெரிச்சிரும் புல்லாங்குழல்லாம் ஊதும் போது, அதனாலே தள்ளி தான் நிற்பாங்க. ஒரு ஜன்னல் கட்டி அந்த ஜன்னலுக்கு ரெண்டு புறமும் நின்று வாசிக்கும்படியாக இன்னைக்கும் அந்த ஜன்னல் இருக்கு. மற்றபடிக்கு கைங்கரியங்கள் தொடரணும் சுவாமி திருவருளாலே. திருவபிஷேகம் சுவாமியினுடைய திருமுகம், அது மட்டும்தான் பார்க்க முடியும். அதில் இருக்கிற அந்த கிருஷ்ணகந்தத்தை தினமும் சாற்றியும் மாற்றுவதுமாக இருக்கக்கூடிய அந்த முறை. திருமருந்து, அஜபாதாண்டவம் ஆடுறார் இல்லையா, அதனாலே யோக பயிற்சியின் போது நாம் உட்கொள்ள வேண்டியதாக சொல்லப்படும் மருந்து அது சுக்கு கஷாயம் மாதிரி இருக்கும். அதிலே வெள்ளம் எல்லாம் சேர்த்து மற்றைய திரவியங்கள்லாம் போட்டு ஒரு மருந்து மாதிரி தயார் பண்ணி சீடை மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி அதை நைவேத்தியம் செய்வார்கள் விசேஷ காலத்திலே. இவருடைய சிறப்புகள், சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரை பத்தி மலர் தூவ முக்தியாகுமேங்கிறார். பக்திங்கிற மலரை கொண்டு போய் எங்க சுவாமி திருவடியில வச்சுட்டாலும் முக்தியே கிடைத்திடும் என்பது ஞானசம்பந்தருடைய வாக்கு. துன்பம் அறவேண்டி நினைப்பீர்கள் என்றால் துன்பம் துடைப்பீர்கள் அன்பன் அணி ஆரூர் நன்பொன் மலர் தூவ இன்பமாகுமே. இப்படி மலர்களால் அர்ச்சித்து வழிபடுங்கள் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார் சுவாமிகள். அப்படி இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமான்.